Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரத் கண்ணன் பேசுறேன். அதாவது வாஸ்துவில நான்கு திசைகள் நான்கு மூலைகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். அதாவது நான்கு திசைகளை பொறுத்தவரையில வடக்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை. தெற்கு பகுதி என்பது யமன் ஆளுமை செய்யக்கூடிய விஷயம். மேற்கு திசை வருண பகவான், கிழக்கு திசை ஆஹ் இந்திர பகவான், வடக்கு திசை ஆஹ் குபேர பகவான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த திசைகளை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்பது இருக்கு. அது வந்து இந்த கார்னர், இந்த மூலைகள் என்று சொல்லுவாங்க. அதாவது நான்கு மூலைகள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை, சனி மூலை, ஜல மூலை என்று சொல்லலாம். அதே போல தென்கிழக்கு மூலை, அக்னி மூலை, வடகிழக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல தென்மேற்கு கன்னி மூலை, அந்த குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் ரீஜன் மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல வட வடமேற்கு வாயு மூலை, north west zone, north west கார்னர்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த நான்கு மூலைகள் என்பது திசைகளோட ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா வடக்கும் கிழக்கும் ரெண்டு திசைகள் சேரக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வடகிழக்கு. அதே போல ஒவ்வொரு கிழக்கும் தெற்கும் சேரக்கூடிய கார்னர் வந்து தென்கிழக்கு. அதே போல ரெண்டு திசைகள் சேரக்கூடிய ஒரு கார்னரா இருக்கிறதுனால திசைகளோட இந்த கார்னருக்கு வலிமை என்பது அதிகம். அதனாலதான் கார்னரை வந்து தனித்தனி பதிவுகளா போகணும்னு சொல்லி நம்ம வந்து ஈசானிய கார்னர், நார்த் ஈஸ்ட், அதே போல நார்த் வெஸ்ட், சவுத் வெஸ்ட், இது போல தனித்தனி பதிவுகளா நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம். அதன் வரிசையில இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டுல அக்னி மூலை என்று சொல்லப்படக்கூடிய தென்கிழக்கு மூலை எப்படி இருந்தால் நல்லா சுபிட்சமான ஒரு வாழ்வை தரும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பின் கீழே தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த நான்கு கார்னரும் நான்கு விதமான விஷயங்களை செயல்படுத்தும். ஒரு வடகிழக்கு கார்னர்னா கார்னர் ஆஃப் வெல்த், ஒரு பொருளாதாரம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஈசானியத்தை வச்சு நம்ம சொல்வோம். அதே போல இந்த தென்மேற்கு கார்னர்னா கார்னர் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, ஒரு பொறுப்பு தன்மை எல்லாமே தென்மேற்கு தான் குறிக்கக்கூடியது. அதே போல கார்னர் ஆஃப் ஸ்டெபிலிட்டி என்பது இந்த நார்த் வெஸ்ட் ஜோனை நம்ம எடுத்துக்கலாம், ஒரு ஸ்திரத்தன்மையை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரை வந்து பாத்தீங்கன்னா அதாவது தென்கிழக்கு கார்னர் என்பது ஆஹ் அதை கார்னர் ஆஃப் ஹெல்த்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். பொதுவாகவே நான் நிறைய இடங்களுக்கு, வீடுகளுக்கு, இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்து வாஸ்து பார்க்க போயிருக்கிறேன். அன்றாடம் போயிட்டு போய் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்க போறோம்னா தென்கிழக்கு பாதிப்படைஞ்சதுனாலே போதும், அவனுக்கு ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா தென்கிழக்கு பாதிப்படையக்கூடிய வீடுகள்ல நிச்சயமாக உடல்நிலை சார்ந்த வகையில பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா தென்கிழக்கு என்பது நெருப்பு இல்லை. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருப்பதற்கான காரணம் நெருப்பு தான். அதாவது நம்ம உடல்ல வந்து அந்த சூடு, அந்த நெருப்பு தன்மை சம விகிதத்துல இருக்கும் போது எந்த நோய்களும் வராது. அது அதிகமாக ஆனாலும் சரி, இல்ல குறைஞ்சாலும் சரி, அப்பதான் நோய் என்பது உருவாகும். அப்போ அதே போல ஒரு வீடு, ஒரு வீட்டுல தென்கிழக்கு பாதிப்படைஞ்சிருச்சுன்னா அது ஏதாவது உடல்நிலை சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை கொடுக்கும். பொதுவாகவே இந்த நான்கு கார்னர்கள்ல, அது குறிப்பா இந்த தென்கிழக்கு கார்னரை பொறுத்தவரை சுக்கிரன் என்ற கிரகம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு தன்மை என்பது நம்ம பார்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. சில பேர் வந்து சந்திரன் என்ற கிரகம் ஆளுமை பண்ணலாம். பொதுவாக பெண் கிரகத்தின் ஆளுமைகள் அதிகமா இந்த தென்கிழக்குல இருக்கிறதுனால பெண்களுக்கு அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது தென்கிழக்கு பாதிப்படைஞ்சிருச்சுன்னா தீ விபத்துகள் ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிறைய ஆப்ரேஷன்ஸ் ஏற்படும். நிறைய தென் சில இடத்துல நிறைய ஆஹ் வாஸ்து பார்க்கும்போது லேண்டுக்கு வாஸ்து பார்க்க வருவாங்க, கூப்பிடுவாங்க நம்மள. தென் தென்கிழக்கு கொஞ்சம் இடம் வளர்ந்துருக்கும், கொஞ்சம் கம்மியா வருதுன்னு சொல்லி வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க, அட்வான்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இது வாங்காதீங்க சார், இது வாங்கினீங்கன்னா உடனடியா ஏதாவது ஒரு விபத்துகளோ இல்லை வந்து கருசிதைவுகளோ இல்லை வேற ஏதாவது வந்து உடல்நிலை சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகளோ கொடுக்குன்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். நிறைய பேர் சில பேர் நம்ம கேட்பாங்க, சில பேர் கம்மியா வருதுன்னு சொல்லி ஆஹ் மனிதனோட மனோநிலை தானே, கம்மியா வருதுன்னு சொல்லி வாங்கி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கடையெல்லாம் வாங்கிடுவாங்க. வாங்கின உடனே விபத்துகள் வருவதை நிறைய பேர் நான் வீட்டுல நான் பார்த்திருக்கேன். இல்ல அந்த இடத்துல வாங்கின உடனே அவங்க குடியிருக்கக்கூடிய வீடுகள் ஏதாவது தீ விபத்துகள் ஏற்படுறத நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அக்னி பகுதி என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ப்ராப்ளம் இருந்துச்சுனாலே சரி, ஒரு அக்கம் பக்கத்துல ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை என்பது இருக்காது, உறவினர்களும் வீட்டுக்கு வர மாட்டாங்க, இவங்க குடும்பம் மட்டும் தான் இருக்கும். இந்த குடும்பத்திலேயே ஒற்றுமை என்பது இருக்காது. சதா சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு ஒரு எரிச்சல், குழப்பம், கலகம், ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த ஃபேமிலியில. தென்கிழக்கு என்பது அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஆனா பொதுவாக தென்கிழக்கு பாதிப்படைஞ்சாலே பெண் தெய்வ வழிபாடு என்பது ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? குறிப்பா அம்மன் வழிபாடு ஃபாலோ பண்ணா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இன்னும் நம்ம டீட்டெயிலா இந்த தென்கிழக்கு பகுதி என்பது அந்த பகுதியில் என்னென்ன விஷயம் வரணும் வரக்கூடாதுன்றத சொல்ல போறேன். பொதுவாக தென்கிழக்குன்னு சொல்றீங்களா சார், எப்படி சார் நம்ம அனலைஸ் பண்றது, எப்படி நம்ம கரெக்டா எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தென்கிழக்கு கிழக்கு சார்ந்து இருக்கும், தென்கிழக்கு தெற்கு சார்ந்தும் என்பது இருக்கும். இப்ப கிழக்கு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு டு தெற்கு கிழக்கு சார்ந்து வந்து ஒரு நாற்பது அடி இருக்குன்னு வச்சுங்க. நாற்பது அடி எத்தனை அடி இருக்கும், அது நான்கு ஃபோர் டிவைடட் பை ஃபோர் நான்கு பகுதிகளாக பிரிச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாற்பது அடி சொல்லியிருக்கேன். கிழக்கு பக்கம் வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும், தென் அதாவது வடக்கு ஈசானிய கார்னர்ல இருந்து அக்னி மூலை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி இருக்குன்னா நாலா பிரிச்சுன்னா பத்து பத்து அடியா பிரிக்கலாம். நடுவில் இருக்கிற இருபது அடி விட்டுட்டு இந்த கார்னர் பத்து அடி என்பது, அதாவது சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு கார்னர் முதல் பத்து அடி என்பது தென்கிழக்கு கிழக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே போல தென்கிழக்கு தெற்கு இருக்கு, அதே போல தெற்கு பக்கம் ஒரு நாற்பது அடி இருக்குன்னு வச்சுங்க. அதாவது தென்மேற்கு மூலையில இருந்து தென்கிழக்கு மூலை நாற்பது அடி இருக்குன்னு வச்சுங்க. அதையும் நாலா நாலா பிரிச்சுக்கணும், பத்து பத்து அடியா பிரிச்சுக்கலாம். அந்த தென்கிழக்கு கார்னர்ல இருந்து முதல் பத்து அடி என்பது தென்கிழக்கு தெற்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த பகுதிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு ஜோன். அது நம்ம ஒரு ஸ்கொயர் பண்ணி பார்த்தா அந்த பகுதிகள் என்னென்ன விஷயம் வரணும் வரக்கூடாதான் இப்ப நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் கட்டமா என்னென்ன விஷயம் அந்த தென்கிழக்குல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவாகவே பலமான விஷயங்கள் இருக்கக்கூடாது. போரு, சம்பு, செப்டிக் டேங்கு, சில பேர் கிணறுலாம் வச்சிருவாங்க, தென்கிழக்குல கிணறு இருக்கும். அப்ப அந்த இதெல்லாம் இருந்து பள்ளமான விஷயம் இருந்தாலே ஏதாவது ஒரு விபத்துகள் நடக்கும் அந்த வீட்டுல, ஏதாவது ஒரு துர்மரணங்கள் என்பது ஏற்படும், ஏதாவது தீ விபத்துகள் என்பது ஏற்படும். ஏதோ ஒரு விஷயம் இப்போ ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடி இல்லை அதுக்கு எது வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஏதாவது சண்டை சச்சரவு அடிதடி போல ஏற்பட்டு ஏதோ ஒரு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவான சில பேர் வந்து யூஸே பண்ணல சார், கிணறு இருக்கு எங்க வீட்டுல இருந்து, ஏன்னா குறிப்பிட்ட தூரங்கள் இருக்கணுன்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது அதுல. இப்போ கிணறு இருக்கு, யூஸே பண்ணலாம்னா பள்ளம் தான். ஓகேங்களா? ஒரு அடைச்சிட்டு நம்ம இது பண்ணணும், அதை யூஸே பண்ணலாம்னாலும் பள்ளமா இருக்கக்கூடாது. அடைச்சிட்டு இது பண்ணாதான் அதோட தோஷம் என்பது குறையும். என்னதான் பரிகாரம் பண்ணாலும் இது போல விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். நம்மளோட காஸ்மிக் வாஸ்து சொல்யூஷன் மூலமாக அதுக்கான பரிகார தீர்வுகள்லாம் இருக்கு, அது தனிப்பட்ட விஷயம். ஆனா பள்ளமான விஷயங்கள் எதுவுமே வரக்கூடாது. சம்பு, போரு, செப்டிக் டேங்கு, சாக்பெட்டு, கிணறு எது வந்தாலும் சரி உடல்நிலை சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகள் கொடுக்கும். குறிப்பா பெண்களுக்கு கர்ப்பப்பையில ஏதாவது பிரச்சனை, கட்டிகள், பிரெக்னண்டா இருந்தாங்கன்னா கரு சிதைவு, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், குடல் சம்பந்தப்பட்ட விஷயம், அடிக்கடி ஆப்ரேஷன் ஏற்படுறது, நிறைய ஆப்ரேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க, மருத்துவ செலவுகள் ஏற்படுறது, குடும்பத்தில் வீண் விரை விரயங்கள் ஏற்படுறது, புரோஜனமில்லாத விஷயங்களுக்கு செலவுகள் ஏற்படுறது, எல்லாமே கொடுத்துரும். பொதுவாகவே தென்கிழக்கு வந்து வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, தென்கிழக்கு தெற்கு பகுதியோ தென்கிழக்கு மேற்கு பகுதியோ, தென்கிழக்கு தெற்கு என்பது உச்ச பகுதி, அது கூட வளர்ந்துருக்கலாம். அது வளர்ந்திருந்த மனையை வாங்கிட்டு நம்ம சரி பண்ணி கட்டிக்கலாம். தென்கிழக்கு கிழக்கு என்பது வளர்ந்துருந்துச்சுன்னா அது வந்து வாங்குறதை தவிர்த்தது சிறப்பு. வாங்கினாலும் அது நம்ம வந்து வீடு கட்டுறது தடை தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சப்போஸ் அது போல வாங்கிட்டீங்கன்னா ஏதாவது அந்த வீட்டுல வசிக்கும் போது தென்கிழக்கு தென்கிழக்கு லைட்டா வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, அந்த ஈசானத்துலன்னு பார்க்கும்போது தென்கிழக்கு ஒரு தொண்ணூறு டிகிரிக்கு மேல அப்படியே போகக்கூடிய சுச்சுவேஷன் இருந்துச்சுனாலே ஆஹ் நம்ம ஸ்ட்ரெயிட்ல இல்லாத பட்சத்திலே ஏதாவது அந்த வீட்டுல வசிக்கும் போது ஏதாவது தற்கொலை எண்ணங்கள் ஏற்பட்டுனே இருக்கும், சண்டை சச்சரவு இது போல விஷயம் கொடுத்துட்டே இருக்கும். மனோநிலை, நம்மளோட மனோ மனோக்காரகன் தானே சந்திரன், ஓகேங்களா? மனோநிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுக்கிரன் ஆதிக்கமா இருக்கிறதுனால ஒரு கணவன் மனைவி தாம்பத்திய விஷயங்கள் சரிப்பட்டு வராது. ஒரு சுகபோகமான விஷயம், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்பது வாழ முடியாது. அதெல்லாம் ரொம்ப கொடுத்துரும். அதனால வந்து வளர்ச்சி என்பது இருக்கக்கூடாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது வளர்ச்சி இருக்கக்கூடாது, ஆஃப் செட் இருக்கக்கூடாது. ஆஃப் செட்னா சில டைம் வந்து கட்டாகி இருக்கும், அது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. ரெண்டுமே கெடுபலங்களை ஏற்படுத்தும். தென்மேற்குல தான் மேக்ஸிமம் மாஸ்டர் பெட்ரூம் என்பது இருக்கணும். ஆனா தென்மேற்குல எதுவுமே போடாம ஆள் மாரி ஃப்ரீயா விட்டுட்டு இந்த வந்து தென்கிழக்குல வந்து மாஸ்டர் பெட்ரூம் பெரிய பெட்ரூமா போட்டிருப்பாங்க, மேல வீடுகளை கட்டியிருப்பாங்க, டூப்ளெக்ஸ் மாடல் மேல வீடு கட்டியிருப்பாங்க. இதுவும் தவறான அமைப்பு. செகண்ட் பெட்ரூமா தான் தென்கிழக்குல ரூம் வர்றோம், ஓகேங்களா? அப்படி இல்லாம ஃபர்ஸ்ட் பெட்ரூமாவே மாஸ்டர் பெட்ரூமே தென்கிழக்குல ரூம் போட்டுட்டீங்கனாலும் பிரச்சனையில கொடுக்கும். பொதுவாகவே தென்கிழக்குல ஒரு நியூலி ஒரு மேரிட் கப்புள்ஸை வந்து தென்கிழக்குல படுக்க சொல்ல மாட்டேன். ஆஹ் நிறைய வீடுகளை பார்க்கும்போது அந்த இடத்துல படுக்க கொடுக்கும் பட்சத்துல கணவன் மனைவி உறவு ஏதாவது சண்டை சச்சரவு, ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது ஏற்பட்டுக்கிறத பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப தென்கிழக்கு இருக்கிற ரூம்ல வந்து படுக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப அந்த அக்னி ஒட்டிய படுக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு படுக்கணும், வடக்கே கிழக்கே பார்த்து படுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய விதமான விஷயங்கள்லாம் இருக்கு. பொதுவா வந்து இந்த ரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வேற என்னென்ன விஷயங்கள் வரக்கூடாதுன்னா தலைவாசல் வரக்கூடாது. தலைவாசல்னா தென்கிழக்கு கிழக்குல வரக்கூடாது, தென்கிழக்கு தெற்குல இருக்கலாம். இந்த விஷயத்துல தலைவாசல் தான் ஒரு உயிர் நாடி போல ஒரு வீட்டுக்கு. தலைவாசல் தவறான அமைப்புல இருந்தாலே ஒரு சுபிட்சம் என்பது இருக்காது. அதனால இதையும் கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த விஷயங்கள் தெருக்குத்துன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல தெருக்குத்துல தெருக்குத்து வந்தாலே கெட்டதுன்னு கிடையாது. தெரு தென்கிழக்கு தெற்குல வந்து தெருக்குத்து தெருக்குத்து வந்துச்சுன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், தொழில் யோகத்தை கொடுக்கும், ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்யக்கூடிய ஒரு தன்மையில கொடுக்கும். அதாவது தென்கிழக்கு கிழக்குல வந்து இந்த தெருக்குத்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து ஏதாவது தவறா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு மன வருத்தம், ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த தெருக்கூத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அடுத்து பூஜா ரூம். பூஜா ரூம் பொறுத்தவரை நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் என்பது இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க அக்னியில தான் பூஜை, மேக்சிமம் ஈசானியத்துல வைக்கலாம், வடகிழக்கு வடக்கு மத்தி கிழக்கு மத்தி மேற்கு மத்திகள் இருக்கலாம். சில வீடுகள்ல அந்த பூஜா ரூம்ல நெருப்பு இந்த விளக்கு ஏத்துவாங்கன்றதுனால அது அக்னின்றதுனால அக்னி மூலை வைக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அக்னி என்பது நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். பூஜா ரூம் என்பது நம்ம வந்து ஒரு ஒரு சமமான ஒரு மனோநிலையிலிருந்து இறைவன்கிட்ட வேண்டும் போதுதான் ஒரு விஷயம் வந்து சக்சஸ் ஆகும். இந்த நெருப்பு பகுதி என்பது ஒரு உஷ்ணத்தை தரக்கூடியது. ஒரு சமமான மனோநிலையில இந்த இறைவனை வேண்டு வேண்டக்கூடிய தன்மையில கொடுக்காது. அதனால் மேக்சிமம் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்றது இல்லை. பூஜா ரூம் பொறுத்தவரையில இந்த இது அக்னி பகுதியில நம்ம மேக்சிமம் ப்ரிஃபர் அக்னி பகுதியில மேக்சிமம் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்றது இல்லை. அதனால அதை தவிர்த்தது சிறப்பு. அதுக்கு ஒரு குலதெய்வ அருள், ஒரு இறையருள் என்பது கிடைக்காது.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பீரோ வைக்கிற மாதிரி இருந்தாலும் இது போல விஷயம் அந்த இடத்துல வைக்கக்கூடாது, தென்கிழக்குல வைக்கக்கூடாது. சில வீடுகளில் சொல்லுவாங்க, நிறைய இடத்துல போய் பார்க்கும்போது பணம் வருது சார், எவ்வளவு வந்தாலும் ப- வீட்டுல ஃபேமிலி தங்க மாட்டேது, ஏதாவது மருத்துவ செலவு, தேவையில்லாத வீண் விரயங்கள், ஏதாவது விஷயங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டுனே இருக்குன்னு சொல்லுவாங்க. அக்னியில வச்சிருக்கிறீங்களா, பீரோ ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்போம். அதே போல ஆமான்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் தரும், பண செலவு பண விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை பணத்தை கொடுத்து ஏமாத்துறது, இது போல விஷயங்கள் ஏற்பட்டுனே இருக்கும். இதையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வரக்கூடாது. ஏன்னா நீருக்கும் நெருப்புக்கும் ஆகாது. நெருப்புன்றது அக்னி, அக்னி மூலை. நீர் என்பது டாய்லெட் பாத்ரூம் சம்மந்தப்பட்ட விஷயம், செப்டிக் டேங்க், இது எதுவுமே செப்டிக் டேங்க் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பட்சமா அது சில விதிவிலக்குகள் இருக்கு, அதை தனியா நான் சொல்றேன் அடுத்து அடுத்து வரும்போது. டாய்லெட் பாத்ரூம் என்பது அக்னியில போடக்கூடாது, ஓகேங்களா. சப்போஸ் அந்த போல ரூம் செகண்ட் பெட்ரூம் போடும்போது அந்த பெட்ரூமுடைய வடமேற்கு பகுதிகளில், அந்த பெட்ரூமுடைய தென்மேற்கு பகுதிகளில், அந்த அந்த பெட்ரூமுக்கான தென்மேற்கு, அந்த பெட்ரூமுக்கான வடமேற்கு, இப்படி மாத்தி அமைச்சிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெட்ரூமுக்கான அக்னியில வந்து மட்டும் கார்னரா போய் டாய்லெட் பாத்ரூம் போட்டுட்டாங்கன்னா ஒரு ஒரு கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனை, உடன் பிறந்தவர்கள் இடையில வந்து பிரச்சனை, இதுல வந்து பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இணக்கம் என்பது இருக்காது. இது போல ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதனால அதையும் கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்கு. அதே போல வாட்டர் டேங்க், ஏன்னா இப்ப மேல்நிலை தண்ணீர் தொட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக தென்மேற்குல தான் வரணும். ஆஹ் வேற அங்க இடம் இல்லாத பட்சத்துல சில டைம் வந்து தென்கிழக்குல போடலாமான்னு கேட்பாங்க. ரெண்டாம் பட்சமா போடலாம், ஆனா மேக்ஸிமம் வரக்கூடாது. அப்படியே போடக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆஹ் ஒரு ஸ்லாப் மாரி ஏற்படுத்திக்கிட்டு அந்த பில்டிங்கை டச் பண்ணாம ஒரு ரூஃபை தொடாம மேலே கொஞ்சம் கேப் போட்டு ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி கேப் போட்டு ஸ்லாப் மாரி ஏற்படுத்திக்கிட்டு ஸ்டீல்ல அதுக்கப்புறம் வந்து இந்த மேல்நிலை தண்ணீர் வாட்டர் டேங்க் என்பது அமைக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கு. அதே போல தென்மே தென்கிழக்குல இருக்கக்கூடிய அந்த பகுதி தென்மேற்குல இருக்கக்கூடிய ரூமை விட உயரமா போயிடக்கூடாது, அதையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். முதல் நிலையா வீட்டுல நான்கு காரணங்களை தென்மேற்கு உயரமாகவும், அடுத்தபட்சமா தென்கிழக்கு, அதுக்கப்புறம் வந்து வடமேற்கு, அதுக்கப்புறம் ஈசானியம். ஒரு ஜலத்தை வீட்டுல ஊத்துறோம்னா தென்மேற்குல இருந்து ஈசானியம் வரைக்கும் போகணும். அது போன்ற ஒரு இறக்கம் என்பது இருக்க வேண்டியது இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த வீடு என்பது உருவாகும் என்பதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கு. சில டைம் வந்து தெற்கு பார்த்த வீடுகளுக்கு, மேற்கு பார்த்த வீ கிழக்கு பார்த்த வீடுகளுக்கு வேஸ்ட் வாட்டர்லாம் அந்த வாய்க்கால்ல தென்கிழக்குல இறக்கி விட்டுருவாங்க. பொதுவாகவே இந்த கழிவு நீர்கள்லாம் வந்து தென்கிழக்கு என்பது அக்னின்றதுனால அந்த பகுதிகளில் லீக் ஆகாத மாதிரி நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். தெற்கு மத்தியத்துல இல்ல கிழக்கு மத்தியத்துல ரொம்ப கார்னரா அந்த அக்னி மூலையில இறங்காத மாதிரி நம்ம வெளியில கொண்டு போயிட வேண்டியது இருக்கும். இதெல்லாம் மெயினா நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கேட்டு காம்பவுண்ட் கேட்டு போடுறோம்லாம் தென்கிழக்கு தெற்குல போட்டுக்கலாம். தெற்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு கார்னர் வரைக்கும் அந்த காம்பவுண்ட் கேட் என்பது போட்டுக்கலாம். சிறப்பான ஒரு அமைப்பு. இதை போட்டியை ஏற்படுத்துற மாதிரி இருந்தாலும் அந்த தென்கிழக்கு தெற்குல போட்டிக்கு ஏற்படுத்திட்டு தென்மேற்கு வரைக்கும் அந்த போட்டியை கொண்டு போகாம அமைச்சாலும் பெஸ்ட். இது அவுட் ஹவுஸ் மாரி ஏற்படுத்துற மாதிரி இருந்தாலும் வடமேற்குல ஏற்கனவே அவுட் ஹவுஸ் போடலாம்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல தென்கிழக்கு வீட்டுக்கு வெளியில அவுட் ஹவுஸ் ஃபார்ம் பண்ணலாம். ஆனா அது மெயின் பில்டிங்கோட உயரமா இல்லாத மாதிரி அமைப்புகள் இருக்கணும். அதே போல உள்படிக்கட்டு பொதுவாக அந்த பகுதியில் வரக்கூடாது. ஆஹ் உள்படிக்கட்டு என்பது பொதுவாக வீட்டுக்குள்ள staircase duplex model house அமைப்பாங்க. தெற்கு மத்தியத்துல மேற்கு மத்தியத்துல தான் உள்படிக்கட்டு அமைச்சு மேலே ஏற்றுற மாதிரி இருக்கணும். தென்கிழக்குல வடமேற்குல வரக்கூடாது. ரெண்டாம் பட்சமா ஒரு வழி இல்லாத பட்சத்துல தென்கிழக்குல என்பது வரலாம். லிஃப்ட் என்பது தென்கிழக்குல நம்ம அதுக்குள்ள போட்டுக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து எந்தெந்த விஷயங்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மட்டும் இல்லை, இது ஒரு சில விஷயங்கள் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி மற்ற விஷயங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தன்மை தான். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு இந்த தென்கிழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீர் சார்ந்த விஷயங்கள்லாம் வரக்கூடாது. அதாவது டெக்ஸ்டைல் கம்பெனிக்கெல்லாம் நான் போய் பார்த்துருக்கிறேன். ஏதாவது துணி வாஷ் பண்றது போறது இந்த லாண்ட்ரி மேடு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அக்னியில வச்சிருப்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சில இஷ்யூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த அக்னின்றது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த அக்னி சில இடங்கள்ல வளர்ந்துருக்கும், அதெல்லாம் ரொம்ப தவிர்க்கிறது பெஸ்ட். இதெல்லாம் ரொம்ப முக்கியமா கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் இது வரைக்கும். இப்ப என்னென்ன விஷயம் இருக்க வேண்டும் என்பதை இப்ப அடுத்த பட்சமா தான் நம்ம சொல்ல போறோம். என்னென்ன இருக்க வேண்டும்னா, இப்ப ஏதாவது ஒரு வீடு இருக்குன்னு வச்சுங்க, வீடு ஏதோ ஒரு கார்னர் பகுதியை கட் பண்ணி கடையோ இல்ல ஆஃபீஸோ அமைக்க போறான்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த தென்கிழக்குல அமைக்கலாம் பார்த்தா தாராளமா அமைக்கலாம். தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு இந்த மூன்று கார்னர்கள்ல அந்த வீட்டுடைய கார்னர் பகுதியை கார்னர் பகுதிகளில் ஒரு ஆஃபீஸ் ரூம் மாரி, இல்லை சின்ன ஒரு பேக்கரி மாரி, இல்லை வேற ஏதாவது ஷாப்பு கடை போல அந்த விஷயங்கள் இடம் அந்த இடங்கள்ல அமைச்சுக்கலாம். எந்த பிரச்சனைகள் என்பது கிடையாது, தாராளமா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடாக இருக்கும் பட்சத்துல என்ன விஷயம் அங்க வரலாம்னா கிச்சன் வரலாம். ஏன்னா கிச்சன் என்பது நெருப்பு. அந்த பகுதியில கிழக்கு பார்த்த மாதிரி சமைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த கிச்சனுக்குள்ள சிங்க் எங்க வரணும், ஸ்டவ் எந்த திசை எந்த திசை பார்த்து கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்கணும். ஸ்லாப்ஸ்லாம் அந்த கிச்சனுடைய தெற்கு மேற்குல போடணும். ஃப்ரிட்ஜ் எங்க வைக்க நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப இந்த கிச்சன் என்பது அக்னியில வரலாம். அங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உடல் உணவு செரிமானம் சரியா இருக்கும், ஆரோக்கியம் சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நம்ம நல்லபடியா போயிட்டு இருக்கோம். அதனால அது கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப கிச்சன் வரலாம் சொல்லியிருக்கேன். இல்ல கிச்சன் கம் டைனிங்கும் வரலாம். சில வீடுகளுக்கு ஆஹ் மாடுலர் கிச்சன் அடிப்படையில் கிச்சன் டைனிங்கும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். டைனிங்கும் சேர்ந்த அமைப்புகள் அந்த தென்கிழக்குல டைனிங் ரூம் என்பது வர மாதிரி நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். வேற என்ன விஷயங்கள் வரலாம்னா செகண்ட் பெட்ரூம் என்றது அந்த தென்மேற்குல பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் போட்டு தென்கிழக்குல செகண்ட் பெட்ரூமாக அங்கே போட்டுக்கிட்டு வடக்கே கிழக்கே பார்த்த மாதிரி படுக்கணும். அக்னியில போட்டு அந்த பெட்டை வந்து போட்டுறக்கூடாது. பெட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூமாக தென்கிழக்குல ரூம்ஸ் போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல வந்து ஆள் வரலாமான்னு பார்த்தீங்கன்னா ஆள் வரலாம். இப்போ ஒரு தெற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்துல ஒரு சின்ன அமைப்புகள் இருக்கு. அதாவது இப்போ இருபதுக்கு ஒரு அறுபது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இப்போ பொதுவாக அது வந்து தென்கிழக்கு தெற்குல தான் அந்த தலைவாசல் வைக்க வேண்டியது இருக்கும், தெற்குல ரோடு இருக்கும் பட்சத்துல. அப்ப அந்த பகுதிகளை வந்து நீட்டா ஆள் விடுவாங்க, ஆள் தாராளமா விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆள் அந்த பகுதியில ஒரு வரவேற்பறை, ஒரு லிவிங் ரூம் என்பது அந்த பகுதியில தான் வரலாம், அதையும் பார்த்துக்கலாம். அடுத்து தலைவாசல். இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது தலைவாசல் தென்கிழக்கு கிழக்குல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனா தென்கிழக்கு தெற்கு உச்ச பகுதி என்பது தெற்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு காண இருக்கும். இந்த பகுதியில தலைவாசல் வரலாம். காம்பவுண்ட் கேட்டு என்பது இந்த காம்பவுண்ட் வால கேட்டு வைப்பாங்க, அதுவும் இந்த பகுதியில வந்து தாராளமா வச்சுக்கலாம். இது மாதிரி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஸ்டோர் ரூம் ஏதாவது ஒரு விஷயங்கள் போட்டு வைக்கிறதுக்கு குடோன் போல அமைப்புல தென்மேற்குல போடலாம், தென்கிழக்குலையும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? என்னால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பாதிப்புகள் இல்லாம இருக்கும். அதே போல ஸ்டோர் ரூமு போட்டிக்கு அதை ஏற்படுத்துற மாதிரி இருந்தாலும் அந்த தெற்கு பார்த்த வீடுகளுக்கு அந்த அந்த இந்த தென்கிழக்கு தெற்குல வந்து போட்டிக்கு அமைப்பு, தென்மேற்கு தென்மேற்கு வரைக்கும் போகாத அமைப்பு ஏற்படுத்திக்கலாம். பால்கனியும் போட்டுக்கலாம். முதல் மாடி மேல் மாடி கட்டும் பட்சத்துல ஏதோ பால்கனி தெற்கு பார்த்த ரோடு இருக்கு சார், தெற்குல ஒரு பால்கனி வைக்கணும்னு பட்சத்துல தென்கிழக்கு தெற்குல சின்ன பால்கனி மாதிரி அமைப்பு மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகாம வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறது போல பால்கனி அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். பார்க்கிங் ஏதாவது வண்டி விடுற மாதிரி இருந்தாலும் வடமேற்குல வண்டி விடலாம். அதே போல தென்கிழக்குல உள்ள ரெண்டு பட்சம் தான் முதல் தரமான அமைப்பு. பார்க்கிங் ஏற்படுத்திக்கலாம். இல்ல கேரேஜ் மாதிரி தனியா காருக்கு ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே தனி கேரேஜை தென்மேற்குல என்பது ஏற்படுத்திக்கலாம். சில இடங்கள்ல வந்து நிறைய கிராமங்கள்ல வாஸ்து பார்க்க போகும்போது மாட்டு கொட்டகை எங்க சார் போடலான்ற மாதிரி கேட்பாங்க. அக்னியில போட்டுக்கலாம் தாராளமா, சிறப்பான அமைப்பு. வாயில போட்டுக்கலாம். இந்த ரெண்டு கார்னர் பகுதி மாட்டு கொட்டகை, இல்ல ஏதாவது கோழி வளர்ப்பு, ஆஹ் இல்ல வந்து அந்த மாடு வளர்ப்பு, இது போன்ற விஷயம், கால்நடை வளர்ப்பு எல்லாமே வந்து அந்த தென்கிழக்குல இந்த வடமேற்குல இந்த ரெண்டு பகுதியில இருந்து போட்டா சிறப்பா இருக்கும். இந்த நெருப்பு, இந்த கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த பகுதியில வச்சுக்கலாம். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியும் போய் பார்த்துருக்கிறேன். ஜென்ரேட்டரு, டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே அதில் வச்சுக்க சொல்லுவேன். சிம்னி இது போன்ற விஷயங்கள், அந்த சிம்னி பர்னர் இதுல எல்லாமே வந்து தென்கிழக்குல வச்சுக்க சொல்லுவேன். சிறப்பாக நிறைய ஹோட்டலுக்கு போய் பார்த்துருக்கிறேன். இந்த தென்கிழக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெருப்பு சார்ந்த ஒரு விஷயம். ஒரு கிச்சன் வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஹோட்டல்களுக்கு தென்கிழக்குல வைக்க சொல்லுவேன். வேற ஏதாவது இந்த நெருப்பு இந்த டீ வச்சு போடுவாங்க, இது எல்லாமே இந்த வந்து பரோட்டா சுடுவாங்க, இது எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அந்த தென்கிழக்குல என்பது ஹோட்டலுக்கு என்பது வச்சுக்க வேண்டியது இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த எலக்ட்ரிக் மீட்ரு, ஜென்ரேட்டரு, இன்வெர்ட்ரு, இல்லை வந்து கேமராலாம் சில வீடுகள் இப்போ வந்து நிறைய எல்லா இடத்துலையும் கேமரா வந்துருச்சு. இந்த கேமரா வைக்கிறது எல்லாமே வந்து அந்த தென்கிழக்குல வச்சாங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். தென்கிழக்கு தெற்குல வந்து தெருக்கூத்து என்பது வரலாம், இதுவும் நல்ல சிறப்பு. தென்கிழக்கு கிழக்குல தெருக்கூத்து வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். தெற்கு பகுதியில தெருக்கூத்து என்பது வரலாம். கடை ஆபீஸா அந்த பகுதியில் வச்சுக்கலான்றவே பார்த்துருக்கேன். லிஃப்ட் என்பது தென்கிழக்குல தான் வரணும். ஒரு வீடு பெரிய ஒரு ரெண்டு ஒரு மல்டி ஸ்டோரியில கட்ட போறேன் சார், இல்லை வந்து பெரிய மால் கட்ட போறேன், இல்லை வேற ஏதாவது பெரிய கிளினிக் கட்ட போறேன், அதுல வந்து லிஃப்ட் வைக்கணும். எந்த பகுதியில் வைக்கலாம் பார்த்தீங்கன்னா அக்னியில தாராளமா வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த லிஃப்ட் தவறான அமைக்கும் அமைப்பு ஏற்படுத்தும் பட்சத்துல அங்க வந்து ஏதாவது விபத்துகள் ஏற்படும். ஆனால் தாராளமா அக்னியில வச்சீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் என்பது கிடையாது. இது போல் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சொல்லியிருக்கேன், நெருப்பு சார்ந்த விஷயம் அங்க வரலாம், நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் வரக்கூடாது. இல்லை அந்த பொருள் ரா மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, raw materials, store room, godown போல எல்லா விஷயம் வந்து தென்கிழக்குல என்பது வச்சுக்கலாம், சிறப்பா இருக்கும். இன்னும் பல விஷயங்கள் என்பது இருக்கு. நம்ம வந்து பல இடங்களுக்கு, வீடுகளுக்கு, இண்டஸ்ட்ரிகளுக்கு வாஸ்து பார்த்த அனுபவத்தை, அந்த தென்கிழக்கு என்ன தவறு இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட பிரச்சனை அனுபவிக்கிறாங்க எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு இடங்களுக்கு நம்ம வாஸ்து பார்க்க போறோம்னா ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்க யாரான இடத்த இடங்களுக்கும் பார்த்துருக்கிறேன், அதுக்கான வாஸ்து எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். தவறு இருந்துச்சுன்னா அதுக்கான காரணம் என்னன்ற வாஸ்து ரீதியான்ற விஷயங்களும் தெரியும். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் எந்தெந்த விஷயம் எங்கெங்க வரணும்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு விஷயம் நம்ம சொன்னா பத்தொன்பது ரூபா சொல்றது இல்லை, நம்ம எல்லாமே நம்ம அனுபவ ரீதியா கண்ட உண்மை. ஓகேங்களா? அதெல்லாம் திரட்டி மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படணும்னு படுத்தணுன்றதுக்காக இந்த பதிவுகள் என்பது போடுறோம். டீட்டெயிலா ஒரு விஷயம் சொல்றதுக்காக ஜென்ரலா இதெல்லாம் நம்ம ஜென்ரலா கேட்டு ஒரு முடிவு பண்ணக்கூடாது. ஒரு இடம் வாங்க போறீங்களா, இல்லை வந்து இண்டஸ்ட்ரி ஏதாவது விஷயங்கள் வந்து பிளான் பண்ண போறீங்களா, முறையா ப்ராப்பர் கன்சல்டேஷன் கேட்டு டேரக்ட் விசிட் பண்ணி பண்ணீங்கன்னா நல்லா பெஸ்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் நேரடியாகவும் பல இடங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஃபோன் கன்சல்டேஷன் அவைலபிள், எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் குழந்தைக்கு பேர் வச்சு கொடுக்குறது, பிஸ்னஸுக்கு பேர் வச்சு கொடுக்குறது கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் நம்ம ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்க வாஸ்து வகுப்புகள் கற்றுக்கணும் விருப்பப்படக்கூடியவங்க குறைந்த கட்டணத்திலே வாஸ்து வகுப்புலாம் எடுத்துட்டு இருக்கோம். தொடர்பு கொண்டு விவரம் விவரங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ஆன்லைன் கேபி ஜோதிட வகுப்பு ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. நான் கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசும்போது தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். பல நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.